Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் elangovan அவர்கள். வணக்கம் சார்.
liberty tamil நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். வணக்கம் அசீஸ்.
கோவையில் nirmala setharaman அவர்களிடம் அந்த annapoorna hotel உரிமையாளர் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அது இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் அந்த வீடியோ ரொம்ப வைரலாக இருந்தது. அது குறித்து கூட nirmala setharaman அவர்கள் பதில் கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து ஜனரஞ்சகமாக தான் என்கிட்ட கேட்டார் gst குறித்து. ஆனால் இங்கே இருக்கிறவங்க வந்து ஊறுகாய் போடுற மாமியை பார்த்து கேள்வி கேட்டுட்டாருன்னு சொல்லி என்னை பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. அது குறித்து நான் கவலைப்படலை. gst யில் குழ சில குழப்பங்கள் இருக்குது, அதை நான் வந்து என் மக்களுக்காக நான் அதை வந்து சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. இந்த சூழலில் அந்த annapoorna hotel உரிமையாளர் மன்னிப்பு கேட்குற மாதிரியான ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி மீண்டும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. raghul gandhi முதற்கொண்டு இதற்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே கனிமொழி, ஜோதிமணி உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ raghul gandhi அவர்களும் இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது மன்னிப்பு கேட்குற வீடியோவை வெளியிடலாமா, இது வந்து நிதியமைச்சருக்கு அழகா, நிதியமைச்சர் மன்னிப்பு கேட்கணும் உள்ளிட்ட கோரிக்கைகள்லாம் வலுப்பெற்று வருகிறது. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருமதி நிர்மலா சீதாராமனுடைய பொது வாழ்க்கை எங்கிருந்து தொடங்குகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலிருந்து தொடங்குது. அங்கே தான் அவங்க படிக்கிற காலத்தில் ஃப்ரீ திங்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய இடதுசாரிகள் அமைப்பில் இல்லாத, congress அமைப்பில், சோசியலிச அமைப்பில் இல்லாத மாணவர்கள் ஒரு அம்ப்ரல்லா ஆர்கனைசேஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் தான் ஏபிவிபி போன்றவர்கள், நாங்கள்லாம் சுதந்திர சிந்தனையாளர்கள், ஒரு கட்சியினுடைய கருத்துக்கு கட்டுப்பட்டு மாணவர் இயக்கம் நடப்பதை விரும்பவில்லைன்னு நடத்தினாங்க. அதில் சில உண்மையான ஃப்ரீ திங்கர்ஸும் உண்டு, அப்படி வச்சுப்போம். அதே பல்கலைக்கழகத்தில் படித்தவர் மட்டுமல்ல, மாணவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு பிற்காலத்தில் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்து நேற்று மறைந்தார் சீதாராம் யெச்சூரி. இந்த இருவருக்கும் இடையிலான ஒன்றை பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு நாள் முன்னு பாருங்க, செப்டம்பர் பதினொன்று பாரதியின் நினைவு நாள். அந்த பாரதி சொன்ன மாதிரி, பஞ்சமும் நோயும் நின் மெய்யடி யார்க்கோ, பாரினில் மேன்மைகள் வேறினி யார்க்கோன்னு பாரதி நொந்து பாடியது மாதிரி, மாணவர்களின் ஏகோபித்த தலைவராக, இந்திய கட் ஒரு கட்சியினுடைய தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இயங்கிய, பல கேள்விகளுக்கும் தயங்காமல் பதில் சொல்லக்கூடிய ஒரு தலைவராக இருந்த சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு இப்படி இந்தியாவில் ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் nirmala setharaman அவர்களுக்கு மக்களால் தெரிவு செய்யப்படாமலேயே தொடர்ந்து ஒன்றிய அமைச்சரவையில் கேபினட் அமைச்சராக, டிஃபென்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர் என்று தொடர்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இதை ஏன் நான் இவ்வளவு விலாவரியா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக ட்ரெடிஷன் இருக்கு இல்லைங்களா, அங்க யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை. நீங்க ஒரு கருத்தை சொன்னீங்கன்னா அந்த கருத்தை பல்வேறு விதமான புரிதல்களில் இருந்து கேள்வி கேட்பவர்களுக்கு பொறுமையாக பதில் சொல்வதுதான் ஜேஎன்யூடைய ஸ்பெஷாலிட்டி. ஒரு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் தனக்கு அடையாளத்தை எடுத்துக்கொண்ட, அங்கு தன் கணவரை தெரிவு செய்த, அதன் மூலமாக அரசியல் பாதையில் பயணிக்க தொடங்கிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மக்களுடைய கருத்து கேட்பிற்காக ஒரு கூட்டத்தை நடத்தும் பொழுது அந்த கருத்தை எவ்வளவு அழகாக ஒருவர் எளிமையாக எடுத்து சொல்லுகிறார் என்பதை ரசிக்காமல் அது சமூக வலைதளத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்களின் அரசியல் எதிரிகளால் பரப்பப்பட்டு விட்டது என்கிற ஒரு காரணத்திற்காக அந்த கருத்து சொன்னவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைப்பது என்பது ஒரு அராஜகமான, அசிங்கப்படக்கூடிய, வெட்கப்படக்கூடிய செயலாக நான் பார்க்கிறேன். எதனாலன்னா,
இல்லை, அவரே தான் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறார். vanathi srinivasan சொல்கிறாங்க, நான் அந்த கடையில் போய் ஜிலேபி கூட சாப்பிட்டது கிடையாது, அவர் ஏன் அப்படி சொன்னார்னு எனக்கு தெரியலை, அவராக என்னை ஃபோன் பண்ணி வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார், நான் வர சொன்னேன், யார் வீடியோ எடுத்து வெளியிட்டாங்கன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிறாங்க.
nirmala setharaman அவர்கள் அமர்ந்து annapoorana hotel நிறுவனர் அதிபர் பேசிய பேச்சு, அந்த கூட்டத்துல vanathi srinivasan அமர்ந்திருந்தார்களா இல்லையா? இருக்கதானே செய்தாங்க. அப்போ உண்மையா என்ன செய்திருக்கணும் vanathi srinivasan? சொல் இவர் நகைச்சுவையா தான் சொல்றார், பெரிய போராட்டவாதி முழக்கவாதி மாதிரி கூட்டத்தை கெடுக்கிற மாதிரி சொல்ல, எங்க mla வருவாங்க அவங்களுக்கு எனக்கு வந்து தினசரி சண்டைன்ற மாதிரி இயல்பா பேசுறார். அந்த இயல்புத்தன்மையோட உண்மைத்தன்மை வானதி அவர்களிடம் இருந்திருக்குமானால் நிதி அமைச்சர் கூட்டத்திலேயே எதிரிலே எல்லாம் சொல்லியிருப்பாங்க, அல்லது காதை கட்சி சொல்லியிருப்பாங்களா, நான் அது மாதிரிலாம் சொல்லவே இல்லைங்கம்மா அவர் அப்படி சொல்றாருன்னு சொல்லி. இது அதாவதுங்க எல்லாத்துலேயும் அரசியல் அதிகாரம் காட்டக்கூடாது, நிர்வாகத்தை காட்டணும். என்ன நான் சொல்ல வர பார்வை தான், அரசியல் அதிகாரம் என்பது நிர்வாகத்தில் வெளிப்பட வேண்டும். இங்க நிர்வாகத்தில் என்ன வெளிப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல் வெளிப்படுகிறது. அதை தான் நாம கண்டிக்கிறோம். nirmala setharaman அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டப்படிதான் நிதியமைச்சராக இருக்காங்கன்றதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை கருத்து ரீதியா பார்க்கும் பொழுது, அரசியல் ரீதியா பார்க்கும் பொழுது, மக்களிடம் கல கலந்து ஆலோசிக்காமல், மக்களுக்கு பொறுப்பேற்காமல், ஒரு கட்சியின் மேல்தட்டின் நெருக்கத்தின் காரணமாக இவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கிறார்கள் என்று நம்ம விமர்சனம் வைக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் சட்டத்திற்கு புறம்பான செயல்னு நாம சொல்ல வரல. ஆனால் கருத்து கேட்பு கூட்டம் ஒன்றை நடத்திவிட்டு அந்த கருத்து கேட்பில் ஒரு கருத்து வந்தவுடன் அது தனக்கு ருசிக்கவில்லை, ரசிக்கவில்லை என்பதால், அதே நேரத்தில் அந்த கருத்து வெளியில் சென்று தனது அரசியல் எதிரிகளுக்கு ரசிக்கிறது, ருசிக்கிறது என்ப. இப்போ இன்னொன்னு இதுல பார்த்துக்கோங்களேன், இப்ப அந்த கருத்தில் உண்மை இல்லைன்னா அது nirmala sitharaman அவர்களை பாதிக்காது, திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு உறுத்தாது. இது எவ்வளவு வெளியில போகுதுன்னு முக்கியம் இல்லை, ஆனா வெளியில போன கருத்தினுடைய தாக்கம் தான் முக்கியம். அந்த தாக்கம் என்ன? gst க்கு எதிரான கருத்து மக்களிடம் இருக்கிறது. இதுதானே நீங்க படிக்க வேண்டியது. ஒரு நிர்வாகிக்கு என்ன தெரியணும்? மன்னர் ஆட்சியிலே உங்களுக்கு என்ன கருத்து சொல்றாங்க? மாறு வேடம் போட்டுக்கிட்டு மன்னர் போவாரு உண்மை தெரிவதற்காகன்னு கதை படிக்கிறோம். அது நிஜமா பொய்யான்லாம் வேண்டாம். ஆனால் மன்னர் மன்னர்களே இறங்கி வந்த காலம்தான் மன்னராட்சி, மக்கள் கருத்து கேட்பதற்கு. ஆனா நீங்க அப்படி இல்லையே, கருத்து சொன்னவனேயே காலில் விழ வைக்கிறீர்கள் என்றால் இது ஜனநாயகமா?
இல்லை, அந்த வீடியோ வந்து எடுக்கிறாங்க, அதை வெளியிட்டா நமக்கே ஒரு ஆபத்தா திரும்ப நம்மளை விமர்சிப்பாங்கன்னு தெரிஞ்சுமே அந்த வீடியோ வெளியிடப்படுது இல்லையா? ஒரு விஷயம் சர்ச்சையாக இருக்கு, மன்னிப்பு கேட்குற மாதிரியான வீடியோ வெளியிட்டா ஒரு விமர்சனம் வரும்னு தெரிஞ்சு வெளியிட்டிருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி பார்க்குறது?
யாருக்கிட்ட அதிகாரம் இருக்குன்னு காட்டுறேன். உங்களுக்கு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவோர், அதிகார துஷ்பிரயோகம் செய்வோருக்கெல்லாம் மக்கள் கருத்து முக்கியம் இல்லை. பார்த்தல்ல, அவ்வளோ பேசிட்டு எல்லாரும் சிரிக்கிற மாதிரி போனாலும் இன்னைக்கு என் காலில் விழுந்தான்ல, இப்ப தெரிஞ்சுக்கோ, இதெல்லாம் நம்ம கிட்ட நடக்குமா அப்படின்னு சொல்ற ஒரு கருத்தை தான் அவங்க தெரிவிக்கிறேன். நீ கண்டிச்சுட்டு போ, என் காலில் விழ வச்சிட்டேன்ல, இனி எவனாவது பேசுவானா அடுத்த கருத்து கேட்பு கூட்டத்துல? உண்மையில எனக்கு அதுதானே வேணும். இந்த மாதிரி பயல்களுக்கு இதுதான் பாடம். இப்படி சொல்லுவதுதான் அந்த வீடியோ. இது இதுதான் இதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். ஒரு ஜனநாயக அமைப்பில் இப்படி இருப்பது சரியா என்பதுதான் நம்முடைய கேள்வி.
இல்லை, அப்படிப்பட்ட கருத்தா? ஏன்னா ஒரு பண்ணுக்கு gst இல்லை, அதில் இருக்கிற கிரீமுக்கு gst போடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இது raghul gandhi வரைக்கும் விஷயம் போய் அதற்கு கண்டனம் தெரிவிக்கிறார்.
இயல்பான நகைச்சுவைத்தன்மை உண்டு. நல்லா பாருங்க, கோவை மேற்கு மண்டல மக்கள், கொங்கு மண்டல மக்கள் நீங்க சொன்னீங்கன்னா அவர்களிடம் ஒரு இயல்பான நகைச்சுவைத்தன்மை உண்டு. அதை வந்து சினிமால சாதாரண வார்த்தையில லொல்லுன்னு சொல்லுவாங்க, ஒரு கிண்டலா சொல்ற ஒரு வார்த்தை. ஆனா அது நகைச்சுவைத்தன்மை. அப்போ அறுசுவை உணவு தரக்கூடிய ஒரு உணவு நிர்வாக உணவு விடுதியினுடைய ஒரு முதலாளி ஒரு நகைச்சுவை என்கிற ஒரு சுவை கொடுக்கறது உங்களுக்கு பிடிக்கலையா? உணவு நட உணவு விடுதி நடத்துறாருன்னா யாருங்க? அவரு அறுசுவையில உணவு கொடுக்கிறவர். அதுல ஒரு சுவை உங்களுக்கு நகைச்சுவை கொடுத்தது பிடிக்கலையான்னு கேட்கிறேன். அதை ஒரு வறண்ட தன்மையாக கொடுத்திருந்தால் நீங்க அரசியலா பார்த்திருப்பீங்க. உண்மையில சொல்ல போனோம்னா இதே கருத்தை அவர் ஒரு அரசியல்வாதி மாதிரி சொல்ற மாதிரி குரல் எழுப்பி சொல்லி இருந்தாருன்னா, என்னம்மா செய்றீங்க நீங்க, இதெல்லாம் யாருங்க கஷ்டப்படுறது, என்னங்க பண்றது, ஜனங்களுக்கு எப்படிங்க பண்றது, பதில் சொல்ல முடியலங்க, டெய்லி டார்ச்சரா இருக்குதுங்க, இது மாதிரி பேசியிருந்தா அது கன்னத்தில் அறைவது போல் இருந்திருக்கும்.
ஆனா அதை வந்து ஒரு தினசரி நடப்பதை ஒரு இயல்பா சொன்னார். சரி, இன்னொன்னும் எடுத்துக்கோங்க. vanathi srinivasan அவர்கள் அந்த ஹோட்டலுக்கே போனதில்லைன்றாங்க. இது அந்த மக்கள் ஒத்துப்பாங்களா? அன்னபூர்ணால சாப்பிடாதவன் யாரு? சென்னையிலிருந்து ஒரு நாள் coimbatore போனாலே அன்னபூர்ணாவை தேடி போறவன் தானே இருக்கான். இதெல்லாம் யாருக்காக இப்படி போய்
இல்லை, ஒரு ஒரு ஆண் mla அங்கே இருந்தால் இப்படி பேசியிருப்பார் அவர். நான் ஒரு பெண் எம்எல்ஏவா இருக்கிறதுனால இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆனை மேலான ஏறி அடிச்சிருப்பாரு, நான் அடிக்கலன்றாங்களா அவங்க? இது என்ன கதை? அவங்களுக்கு நிர்மலா சீதாராமனிடம் வந்து முகத்தை காட்ட முடியாம ஒரு தன்மை ஏற்பட்டது. ஏமா இதெல்லாம் எனக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, இப்படிலாம் நடந்திருக்கிறத இது வந்து பப்ளிக்ல சொல்ற வரைக்கும் விட்டு என்ன வந்து என்ன கிண்டல் பண்றது, யாரு யாருக்காக வேலை? உங்களுக்கு பார்த்தீங்கன்னாங்க, இதுல ஒரு உள்கட்சி அரசியல் இருக்கு. nirmala setharaman அவர்களுடைய தமிழ்நாட்டு ஆதிக்கம் என்பது எப்படி இருக்கணும், அதற்கு ஆதரவாளர்கள் யார் என்பது ஒரு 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 பிரிவு இருக்காங்க. வானதி போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள், இவங்கெல்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு ஆதரவு இல்லை என்கிற ஒரு பார்வை அந்த அம்மாவுக்கு இருக்கு. ஸோ இதை என்ன எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இது நடந்தது உண்மை, அவர் பேசியது உண்மை. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சாதாரண உணவு விடுதி நடத்துறவங்களே ஒரு சாதாரண போலீஸ்காரங்களுக்கு எதிரான ஒரு செயல் செய்ய முடியல இல்லையா? மாமூல் வாங்குறதுல இருந்து பொய் கேஸ் போட்டுருவாங்கன்னு சொல்லி பிரச்சனைகள் இருக்கு. ஒரு ஒன்றிய நிதி அமைச்சரை அதுலயும் ஜிஎஸ்டியில ஒருத்தர் விமர்சனம் பண்றார். நல்லா பாருங்க, இந்த ஜிஎஸ்டியில விமர்சனம் பண்ணக்கூடிய தன்மைக்கு ஒருத்தர் வராருன்னா அதனுடைய எதிர் விளைவுகள் அவருக்கு தெரியாதா? அப்போ உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை அவர் பேசுவாரா? யோசிச்சு சொல்லுங்க. எனவே ஆண் பெண் என்றெல்லாம் இங்க சொல்றாங்கன்னா, அப்ப nirmala setharaman இடத்துல ப சிதம்பரம் தான் இவரால் பேச முடியும்னு கேட்பாங்களா?
அன்னபூர்ணா அவரே ஓனரே ஒரு ஆர்எஸ்எஸ் பின்புலத்தை சார்ந்தவரா, அவரை எப்படி நாங்கள் மிரட்ட முடியும்? அவரை மிரட்டி பணிய வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இது வந்து ஒரு தவறான பரப்புரை தமிழ்நாட்டில் எப்பவுமே பாஜகவுக்கு எதிராக பண்றாங்க.
சரிங்க, நீங்க அதன் பிறகு ஏன் கூப்பிட்டீங்க எனக்கு அதை சொல்லுங்க. அவர் தான் ஆர்எஸ்எஸ் காரராச்சு, முன்னாடியே பார்த்துருப்பீங்க. இல்ல ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல சொல்லி அனுப்பிச்சாங்கன்னு சொல்ல வரீங்களா? ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல nirmala setharaman வருவாங்க, அவங்க ஓவரா போறாங்க, கொஞ்சம் மட்டம் தட்டு நீ பேசு நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால அவர் இதெல்லாம் யாருக்கு ஆர்எஸ்எஸ்ல இருக்காரு, பிஎஸ்எஸ்ல இருக்காரு, ஏஎஸ்எஸ்ல இருக்காருன்னா நமக்கு தேவை கிடையாது. அவர் என்ன சொன்னார் அவ்வளவு. அவர் அவர் நாளைக்கு bjpல கூட கேண்டிடேட்டா இருக்கட்டும், நமக்கு அது பிரச்சனை இல்லை. நாளைக்கு அவர் கட்சியில சேர்த்து நீங்க coimbatore எம்பி சீட்டு கொடுங்க, அவர் நிக்கட்டும், ஜெயிக்கட்டும், தோக்கட்டும், that's all different. நாம நிறுத்துறது கருத்து கேட்பு கூட்டத்தோட மட்டும்தான். அதுல அவர் சொன்னது உண்மை. அதை அனைவருக்கும் புரியும் விதமாக ரசிக்கும் விதமாக சொல்லியது உங்களுக்கு உறுத்துகிறது என்றால், அவர் அதை கடுமையாக சொல்லியிருந்தால் எவ்வளவு பேசியிருப்பீங்க? நீ யாருடைய ஆளு, எப்படி வந்தீங்க? எனக்கு இப்போ இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு உங்களையும் என்னையெல்லாம் கூப்பிட போறது கிடையாது.
நீங்க எவ்வளவுதான் டேக்ஸ் ஸ்பெஷலிஸ்டா இருங்க, இப்போ பல லாயர்ஸ் பார்த்தீங்கன்னா டேக்ஸ்ல ஸ்பெஷலைஸ் பண்றாங்க. அப்போ அதில் வர்றது நல்லது கெட்டது, கிளையண்ட்ஸோட விஷயம், கம்பெனிகள் சொல்றது, இதன் மூலம் வேலை இழப்பு எவ்வளோ நடக்குது. முதலாளியா இருந்தாலும் வேலை இழப்பு நடக்கிறது என்பது சொல்லக்கூடிய தன்மை இருக்கும்ல. லாபம் குறைஞ்சிருச்சு சார், இப்பெல்லாம் வேலைக்கே ஆள் எடுக்க முடியல சார், இப்படியும் நமக்கு வருது. ஸோ அப்படிப்பட்டவங்களை கூப்பிட்டு அந்த ப்ரொஃபஷனல்ஸுடைய அனுபவத்தை கேட்குற மாதிரி ஏதாவது நீங்க பொதுவாக எடுத்தீங்களா? இல்லையே. அப்போ nirmala sitharaman அவர்களுக்கு இந்த பதவி, இந்த அதிகாரம்லாம் என்ன நடக்குதுன்னா மக்களால் வழங்கப்படவில்லை, அது ஒரு கட்சியால் வழங்கப்படுகிறது. அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் இயங்குகிறது. நீங்கள்லாம் யாரு என்பதுதான். என்னை கேட்டுட்டு நீ ஊர்ல முதலாளியா ஹீரோவா வருவியா? முடியாது போடா அப்படின்னு அனுப்புற ஒரு விஷயம்தான் இது.
இல்ல,
இப்போ இது எப்படி இருந்தாலும் அடுத்த முறை வேறு ஒரு முதலாளி, வேறு ஒரு தொழிலதிபர் வரி குறித்த பொது கருத்தை நிதி அமைச்சர் கூட்டத்துல சொல்ல முடியாது. சொன்னால் இந்த நிலைமை தான் ஏற்படும் என்பதை சொல்றாங்க. இனி ஒருவர் இது மாதிரி செய்யக்கூடாது என்பதற்கு தான் இந்த நிகழ்வு. nirmala sitharaman வந்து உங்ககிட்ட வாக்கு கேட்டு வரப்போறதில்லை. vanathi srinivasan வருவாங்க. அப்ப அந்த ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க. நீ ஜெயிக்கிறதுக்காக என்ன இப்படி பண்ணிட்டியான்னு. இப்போ வானதி சீனிவாசனுக்கும் நிர்மலா சீதாராமனுக்குமான முறுகலில் பாதிக்கப்பட்டவர் அன்னபூர்ணா அதிபர். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
இப்போ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு வரும்போது மட்டுமே nirmala sitharaman அவர்கள் வந்து இது போன்ற சிக்கல்களை சந்திக்கிறாங்க. வட மாநிலங்களில் இது போன்ற யாருமே கேள்வி எழுப்புற வீடியோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்லை. தமிழ்நாட்டுக்கு இதற்கு முன்பு கூட பாலுக்கு ஒரு ரேட்டு, தயிருக்கு ஒரு ரேட்டான்னு ஒருத்தர் கேட்டார். அதுக்கு முன்னாடி பேங்க்ல எனக்கு லோனே கிடைக்க மாட்டேங்குன்னு தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் nirmala sitharaman அவர்கள் வந்து டார்கெட் செய்யப்படுகிறார்னு ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சரி, டார்கெட் செய்யப்படுறதாவே வச்சுப்போம். சொல்ற கருத்துல உண்மை இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லிட்டு போங்க. சப்ஜெக்ட் அதான். உங்களால் அழைக்கப்படுபவர்கள், உங்களால் விருந்தினர்கள் போல் அழைக்கப்பட்டு கருத்து கேட்கலாம் என்று சொல்லப்படுபவர்களே சில கருத்துக்களை கேட்கிறார்கள் என்றால், நான் தான் சொல்றேன்னா, இது பொதுவில் யார் வேணாலும் வரலான்னு சொல்லலையே.
இல்லை, எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சிரித்த முகத்தோடு வராங்க, அவங்கள ஏதாவது கோவப்படுத்தி திரும்ப ஒரு
அது அதெல்லாம் பாவம். நரசிம்மராவுக்கு அடுத்து ஒரு சிரிப்பு என்பது தெரியாமல் முகத்தை கடுகடு என்று வைத்து, அது வந்து பாராளுமன்றத்திலே அவங்களே சொல்றாங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னா அவங்களே சொல்றாங்களோ, ஒரு மெர்க்குரியலா இருக்கிற ஆள் எனக்கு அட்வைஸ் பண்றீங்களா, அவங்க அட்வைஸ் ஏத்துக்கிறேன்னு அவங்க சொல்லும் பொழுதே கடுகு பொரிகிற முகமா தானே இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா ஒரு உருத்த, இது சைக்கலாஜிக்கல். அவங்களுக்கு என்னன்னா மக்கள் மத்தியில் அங்கீகாரம் இல்லாமல் மிக உயர் பதவியில இருக்கும் பொழுது இந்த இந்த சைக்கலாஜிக்கல் ஃபியர் ஒண்ணு வரும். நாம அதிகாரத்துல இருக்கணும், எவனும் நம்மளை மதிக்க மாட்டான்னு சொல்லி அதை ஒட்டி தான் அந்த மாதிரி விமர்சனங்கள் வருகிறது. நீங்க ஒரு முறை nirmala sitharaman அவர்களை தேர்தலில் வாக்கு கேட்க வைங்கள பார்ப்போம் மக்கள் மத்தியில.
ஒரு நாள் அவங்க பிரச்சாரத்துக்கு போக முடியாது. ஏன்னா அது அவங்களுடைய குணம். இது இதெல்லாம் வந்து அவங்க தனிப்பட்ட ஒரு விஷயம். பாரதிய ஜனதா கட்சி வச்சுக்கிறாங்க, நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க நிதியமைச்சரா வரும்போது எங்களால சும்மா இருக்க முடியாதுல்ல. நீங்க வந்து எந்த வழியில வரீங்கன்னு இல்லை, யா எந்த இடத்துல வர்றீங்கன்றது தான் முக்கியம். இப்போ ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியோ ஆர்எஸ்எஸ்ஓ இருக்கிறாருன்றது முக்கியம் இல்லை. ஆனா அவர் நீதிபதியாக வரும்பொழுது கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் வருது இல்லை. உங்க நீங்க எந்த அளவு நடுத்தரமா இருப்பீங்க, ஹேட்ரடுக்கு எதிராக எப்படி இருப்பீங்கன்ற கேள்வி நம்ம கேட்கிறோம். ஸோ இது தனிநபருக்கு எதிரான ஒரு பிரச்சனைன்னு எடுத்துக்க கூடாது. ஆனால் அவர்கள் தான் ஒவ்வொரு பிரச்சனையையும் தனக்கு எதிரான பிரச்சனையா எடுத்துக்கிறாங்க. ஸோ இதுல அடிப்படை அதாங்க, அவங்களுக்கு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் அந்த ஜனநாயக பாரம்பரியம் துளி கூட இல்லை. அவங்க எப்படி இந்த அதிகாரத்திற்கு வந்தார்கள் என்பது ஜனநாயக பாரம்பரியத்தால் அல்ல, அது வேறு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அதனால அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அதிகார துஷ்பிரயோக மனோபாவம் இருக்கிறது. அதுதான் அன்னபூர்ணா விஷயத்தில் வெளிப்பட்டது.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.